இது Thagaval Thuli விடுகதை பகுதி அறுபது. கையை பிடித்த அவர் காசையும் கேட்டார். அவர் யார்? டாக்டர். கையில் தவழும் இது பையினில் உறங்கும். இது என்ன? பணம். கைகளும் கால்களும் இல்லாமலேயே இவன் காட்டையும் மலையையும் தாண்டிடுவான். இவன் யார்? மேகம். கையில் இருந்தால் தடி, பிழிந்து சுவைத்தால் ருசி. இது என்ன ருசி? கரும்பு. கையில் பூசினால் கல்யாண வீடு, உடம்புல பூசினால் குளிர்ச்சி. இது என்ன? சந்தனம்.